முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தால் கண்டிப்பாக அவரே வந்து வெளியிட்டிருப்பார் என்பது எனக்கு ஒரு நிச்சயமாக ஒரு அவா உண்டு. என்னென்னு கேட்டால் தமிழகத்தின் சொத்து அவர். தமிழகம் இன்றைக்கு எடுத்து போற்றி பாடப்பட வேண்டியவர். எப்பயுமே கம்யூனிஸ்ட்கள் பின்னால் யார் போவார்கள்? ஒன்று IS வருவான், பின்னால வந்து போலீஸுடைய காவத்து வருவார்கள். ஒருத்தர் வந்து கொண்டிருக்கிறாராம், யார் அவர் என்று சொல்லி அவர் விசாரித்த போதுதான் அந்த மனிதர் சொன்னார், உங்களுடைய பேச்சை கேட்பதற்காக நான் பின்தொடர்ந்து வருகிறேன் சொன்னவர் தான் அறிஞர் அண்ணா அவர்கள் என்ற விஷயத்தை பார்த்தேன். தமிழ்நாட்டிலே கிடைத்திருக்கிற இந்த மாபெரும் மனிதன் சகலத்தையும் இன்றைக்கு பார்த்திருக்கிறவர் எல்லாம் சொல்லி முடித்து விட்டார். ஆனால் தமிழகத்தின் அந்த வேரை பிடித்துக் கொண்டு நாம் செல்ல தவங்கிவிட்டோமா என்பன ஒரு தயக்கம் உண்டு. இல்லை இல்லை, என்றைக்குமே அசெண்டிங் ஸ்பைரல் என்று சொல்கிறாரே மார்க்ஸ், அதே போல வரலாறு என்பது முன்னோக்கித்தான் செல்லும் என்பதை இந்த இளைய தலைமுறை இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறது. இன்றைக்கு எழுத்தால், பேச்சால், கொள்கையால், மொழியால், இலக்கியத்தால், பண்பாட்டால், எல்லாவற்றை காட்டிலும் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தத்தோடு வாழ்ந்திருக்கிற மா மனிதன். பேசுவதற்கு எதுவும் இல்லை, ஏனால் அவர்கள் அத்தனையும் பேசிவிட்டார். ஆனால் பேச முடியாத ஒன்று உண்டு. ஜீவா என்ற அந்த மா மனிதன் ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் எப்படி பழகினார் என்பதை நான் பார்த்தவன் சின்ன வயதில். எங்கள் வீட்டில் பவானியில் என் தந்தை BN Balu, எங்கள் வீட்டில் தான் கமிட்டி கூட்டம் நடக்கும் எப்பயுமே. அந்த கூட்டத்தில் அமர்ந்து கொண்டு அவர் பேசுகிற போது எங்களுக்கு வேலையை டீ கொடுக்கிறது, அவர் உதவி செய்வது தான் எங்களுடைய வேலையே. எந்த தோழரெல்லாம் கட்சியில் சற்று விலகி இருக்கிறார்களோ அவரை குறிப்பறிந்து கூப்பிடுவார். அந்த மாமனிதனை எங்கள் வீட்டுக்குள்ளே அருகிருந்து பார்த்திருக்கிற வாய்ப்பு எங்களுக்கு உண்டு. தர்மராஜ் என்ற தோழர் விலகி கொஞ்சம் சண்டை போட்டிருந்தார். உடனே எங்கள் அப்பா அவரிடம் சொல்லி அவர் தோழரை கூட்டி வாங்கன்னு சொன்னார். அவரை அமர வைத்து உங்கள் குடும்பத்தில் எப்படி இருக்காங்க, பசங்க எப்படி இருக்காங்க, என்ன இருக்காங்க என்று சொல்லி ஒரு அரை மணி நேரத்திலே மீண்டும் இயக்கத்தோடு கலக்க வைத்த பெருமை அவருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, எங்கள் ஆயாவுக்கு வந்து காது கொஞ்சம் கேட்காது. எங்கள் ஆயாவுக்கு, எங்கள் அப்பாவுடைய அம்மாவுக்கு. இவர் வந்தபோது அப்போ தான் சிவாஜி கணேசன் அவருக்கு காது இயந்திரம் வாங்கி கொடுத்திருந்தார். அதை அவர் காதில் போட்டு கொடுத்து, கேட்குதா, நீங்களே வச்சுக்கிறீங்களான்னு கேட்டார். இப்படிப்பட்ட சம்பவங்களை கொண்டிருக்கிற ஒரு மா மனிதன் தான். இந்த நிகழ்வில் ஆளுமைகள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். வி அரசு அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர் ஜனசக்தியிலே 50 ஆண்டுகள் இருந்திருக்கக்கூடிய தலைகளை எல்லாம் இதே பெரியார் நம்முடைய சென்னை பல்கலைக்கழகத்திலே தான் 3 தொகுதிகளாக வெளியிட்டிருக்கிற பெருமை உண்டு. நம்முடைய அருமை தோழர்கள் இங்கே ஜீவாவுடைய அறக்கட்டளையும் மூன்றாம் தலைமுறையாக இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த அறக்கட்டளையும் அவர் உருவாக்கிய கலை இலக்கிய பெருமன்றமும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கமும் இணைந்திருக்கிற காட்சி நான் இங்கே பார்க்கின்றேன். இந்த இடத்துல நான் பதிய வைக்க வேண்டிய ஒன்று, ஒரு அற்புதமான விஷயத்தை அவர்கள் ஒரு மேலாள் முதன்மை செயலாளர் சொன்னார்கள். இங்கே ஜீவா என்ற அந்த ஆளுமை இந்த பொதுவுடைமை இயக்கத்துடைய தலைமை பதவியில் இருந்திருந்தால் தமிழ்நாட்டின் தலைவிதி வேறு விதமாக இருந்திருக்கும் என்பதை பல பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். எனக்கு தெரிந்தவரை அரூர் ரமானந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாமனிதர் தான் சொன்னார். ஜீவா என்ற அந்த இமேஜ் என்ற வார்த்தையை போட்டார். உழைக்கிற வர்க்கத்திற்கு சாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நம்ம. ஆனால் ஜீவா என்ற மனிதனை பற்றி ஆய்ந்து பார்க்கிற போது, communist அறிக்கையினுடைய உள்ளடக்கத்தை உள்வாங்கி பார்க்கிற போது, உழைக்கிற வர்க்கத்திற்கும் மொழி உண்டு என்பதை இன்றைக்கு நிரூபித்து காட்டியவர் தான் அருமைத்தோழர் ஜீவா. இங்கே ஏனென்று கேட்டால், மொழி உழைக்கிற வர்க்கம் இருப்பதை தேடி இறை தேடி இனப்பெருக்கம் செய்வது மனிதனுக்கு மிருகத்துக்கு இருக்கிற பொதுவான குணம். பொருள் உற்பத்தி மனித சமுதாயத்துடைய அடிப்படை. அந்த பொருள் உற்பத்தியில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள், உழைப்பால் உற்பத்தி செய்யக்கூடிய மாற்றங்களில் ஏற்பட்டிருக்கிற வளர்ச்சியிலே தான் மொழி உருவானது. ஆகவே மொழிக்கென்று ஒரு வரலாறு உண்டு, மொழிக்கொன்று நிச்சயமாக ஒரு சமூகம் உண்டு, தேசம் உண்டு என்பதை உள்வாங்கிக் கொண்டிருக்கிற காரணத்தால் தான் நாத்திகராக இருக்கக்கூடிய ஜீவா Tamil மண்ணின் வேறாக இருக்கக்கூடிய கம்பராமாயணத்தை மற்றதையும் எடுத்து எம்பினார். அதைத்தான் கோடிட்டு காண்பித்தார். இப்போது மூன்றாம் தலைமுறை வந்திருக்கிறது. நான் இந்த இடத்துல இரண்டு இயக்கங்கள் சேர்ந்திருக்கிற காட்சியை பார்க்கிறேன். Tamil பல்கலைக்கழகம் சேர்ந்திருக்கிற காட்சியை பார்க்கிறேன். மக்களாக இருக்கிற மக்களை மக்களாக்குவது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த மக்களை அறிவார்ந்த மக்களாக மாற்றுவது என்பது நமது கடமை. அது சுட்டி காட்டியிருக்கிறது. இன்றைக்கு கரூரிலே போய் ஆய்வு செய்து பார்த்துவிட்டு நான் அங்கே பார்த்தபோது தான் சொன்னோம், மக்கள் மீது என்றைக்கும் குறை சொல்லக்கூடாது, மக்களை அறிவுருவாக மாற்ற வேண்டிய கடமை நமக்கு உண்டு. அதை கலை இலக்கிய பெருமன்றம் துவங்கியது. அதை இந்த இரண்டு இயக்கங்களும் இன்றைக்கு எடுத்து நிற்கின்றன. இந்த இடத்தில் நான் மீண்டும் பதிவு செய்கின்றேன். அவருடைய குரல் கேட்கிற போது அந்த குரல் கோவையிலே சேன்ஸ்பில் தொழிலாளிகள் போராட்டத்திலே நின்று கொண்டு கர்ஜித்திருக்கிற முழக்கம், ஆடியும் பாடியும் உரத்தும் இருக்கிற அந்த சிங்க குரலை இன்றைக்கு நாம் கேட்கிறோமே, அந்த குரலோடு நம்மோடு இணைந்து வரக்கூடிய அந்த காற்று தமிழகத்தினுடைய வரலாற்றை மாற்ற வேண்டும் இன்றைக்கு என்ன கேட்டால், பாசிஸ்ட் ஹிட்லர் எப்படி உலகத்தினுடைய குரலையெல்லாம் இன்று இழிக்க பார்த்தான், அதை எதிர்த்து டிமிட்ரோ அங்கே நின்று கொண்டே மொழியை கற்று போராடி ரீஸ்டாக் விளக்கிலே வெற்றி பெற்றான். அதே போல் தமிழ்நாட்டிலே கிடைத்திருக்கிற இந்த மாபெரும் மனிதன் சகலத்தையும் இன்றைக்கு பார்த்திருக்கிறவர் எல்லாம் சொல்லி முடித்து விட்டார். ஆனால் தமிழகத்தின் அந்த வேரை பிடித்து கொண்டு நாம் செல்ல தவங்கி விட்டோமா என்பத ஒரு தயக்கம் உண்டு. இல்லை இல்லை, என்றைக்குமே அசெண்டிங் ஸ்பைரல் என்று சொல்கிறாரே மார்க்ஸ், அதே போல வரலாறு என்பது முன்னோக்கித்தான் செல்லும் என்பதை இந்த இளைய தலைமுறை இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறது இன்றைக்கு. ஆகவே நான் அவர்களை நிச்சயமாக பாராட்டுவேன். இந்த நிகழ்வை முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தால் கண்டிப்பாக அவரே வந்து வெளியிட்டிருப்பார் என்பது எனக்கு ஒரு நிச்சயமாக ஒரு அபா உண்டு. என்னென்னு கேட்டால் தமிழகத்தின் சொத்து அவர், தமிழகம் இன்றைக்கு எடுத்து போற்றி பாடப்பட வேண்டியவர். அதனை இன்றைக்கு நாம் துவங்கி இருக்கின்றோம். ஆகவே ஜீவா என்ற அந்த மாமனிதன் எழுத்தால், பேச்சால், கொள்கையால், மொழியால், இலக்கியத்தால், பண்பாட்டால் எல்லாவற்றை காட்டிலும் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தத்தோடு வாழ்ந்திருக்கிற மாமனிதன். நான் அவருடைய வாழ்க்கை படித்தேன். அவரை பின்தொடர்ந்து ஒரு கட்டையான உருவம் வந்து கொண்டே இருக்கிறதாம். அவருக்கு ஒரு சந்தேகம், எப்பயுமே கம்யூனிஸ்ட்கள் பின்னால் யார் போவார்கள்? ஒன்று IS வருவான், பின்னால் வந்து போலீஸுடைய காவத்து வருவார்கள். ஒருத்தர் வந்து கொண்டிருக்கிறாராம், யார் அவர் என்று சொல்லி அவர் விசாரித்த போதுதான் அந்த மனிதர் சொன்னார், உங்களுடைய பேச்சை கேட்பதற்காக நான் பின்தொடர்ந்து வருகிறேன் சொன்னவர் தான் அறிஞர் அண்ணா அவர்கள் என்ற விஷயத்தை பார்த்தேன். உலகம் போற்றக்கூடிய அறிஞர் அண்ணாவுக்கே மிகப்பெரிய ஆதர்சமாக இருந்திருக்கிற ஜீவா என்ற மாமனிதனை வைத்துக் கொண்டு நாம் தமிழகத்திலே மாற்றத்தை கொண்டு முடியாதா? நிச்சயமாக முடியும். தமிழால் முடியும், ஜீவாவால் முடியும். அந்த ஒரு கருத்து பௌதிக சக்தியாக மாறுவது என்பது மக்களுடைய மனதை பிடிக்கிற போது என்கிறார் Lenin. An idea will become a material force, but it grips the minds of the people என்கிறார் லெனின். அதே போல் ஜீவா என்ற அந்த இமேஜ், ஜீவா என்ற அந்த ஆளுமை, அந்த ஆளுமை எடுத்திருக்கிற அவதாரங்களை எல்லாம் இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப நாம் கொண்டு சென்றால் தமிழகம் மாறும், இந்தியா மாறும் என்று சொல்லிக்கொண்டு இந்த அற்புதமான இளைஞர்களை நான் பார்க்கின்றேன். மூன்றாவது தலைமுறை, எங்கள் அப்பா BN Balu 52 நின்னவர் தேர்தலில். எங்கள் அப்பாவுக்காக MR ராதாவிட்ட சொல்லி வந்து நாடகம் நடத்த சொன்னார் பவானியில். ரொம்ப கடனாகி போய் எங்கள் அப்பா இதாக இருந்தார். MR Radha வந்து நாடகம் நடத்துறார் போறாமே. எத்தனை பெரிய மனிதர்கள் அந்த மாமனிதனுக்கு பின்னால் இருந்தார்கள் இருக்கார்கள். எனக்கு பின், அவருக்கு பின்னால் நாங்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் சொன்னீங்களே ஜீவா, எங்கள் மூத்த அண்ணன் பேர் ஜீவா, அப்புறம் ஜோசி, ரமணி, மோகன், எல்லாம் எனக்கு எல்லாமே குடும்பம் தான். அப்படிப்பட்டவர்களுக்கு மூத்தவராக பெயரிட்டவர் தான் அந்த ஜீவா. ஆகவே இந்த மனிதனை விட, இவர் சொன்னதை விட அந்த தலையங்கத்தை எடுத்து நான் ஒருக்கா படித்து பார்த்தேன், 3 நாள் படித்து பார்த்தேன், அதிர்ந்து போய்விட்டேன். அருமை பேராசிரியர் வி அரசு இங்கே இருப்பதாக சொன்னார்கள். இங்கே என்ன அதில் சொல்லப்படாத கருத்தே இல்லை. ராஜாஜி அவர்கள் முதலமைச்சராகிறார்.
பி. ராமமூர்த்தி அவர்கள் வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கை படித்து பார்த்தேன், அசந்து போயிட்டா. அப்படியா பி. ராமமூர்த்தி வழக்கறிஞரே இல்லாமல் நீதிமன்றத்தில் நின்று வாதாடிய மிகப்பெரிய பெருமையுடையவர் தான் பி. ராமமூர்த்தி. ஆளுநரை பற்றி அப்பயே பேசுகிறார் தலையங்கத்தில். ஒவ்வொரு தலையங்கமும் இன்னைக்கு இந்த மேடையிலே நாம் கருத்தாக்கமாக ஆய்வுரை செய்ய வேண்டிய விஷயங்கள் தான் அந்த மூன்று விதமான கட்டுரையிலும் அன்றைக்கு தொடங்கி இருப்பதை இன்றைக்கு தோழர்கள் இன்றைக்கு மீண்டும் தோன்றி எடுத்திருக்கிறார்கள். தா. பாண்டியன் ஒரு முறை குறிப்பிட்டார், நான் வைத்திருந்த அந்த ஒளி பேழையை யாரோ ஒரு தோழர் வாங்கி கொண்டு போனார், திரும்பி வரவே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அவர் நாங்கள் இந்த இயக்கம் செய்ய முடியாததை நம்முடைய தோழர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். அதற்கு உதவி இருக்கக்கூடிய அருமை தோழர்கள் எல்லாம் நான் பார்த்து நான் பெருமைப்படுகின்றேன். இது மீண்டும் ஒரு புதிய தொடக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு பொதுவுடைமை இயக்கமும் காங்கிரஸ் பேரியக்கமும் திராவிட இயக்கமும் சேர்ந்து நிற்க வேண்டிய காலம் இது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை உருவாக்குவதற்கு இந்த மேடை அமைந்திருக்கிறது. ஆகவே உங்களுடைய பணி சிறக்கும். இதை கொண்டு போய் களத்திலே, களத்து மேட்டிலே, படிக்கிற பள்ளிக்கூடத்திலே, கல்லூரியிலே, தொழிற்சாலை வாயில்களிலே பரப்ப வேண்டிய கடமை நமக்கு உண்டு. அதை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி அமைகின்றேன்.